Bakyalakshmi சீரியலில் ரசிகர்களினுடைய வேண்டுகோள் நிறைவேறி இருக்குது. மாற்றப்பட்ட கதை, எதிர்பாராத முடிவு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே இப்போ கதை ரொம்பவே வேகமாக மாற்றப்பட்டிருக்குது. இந்த சீரியலில் வந்த கதையை ரிப்பீட் மோடில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது குறித்து ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா நிறையவே தடவை அதிருப்தி தெரிவித்த நிலையில் சேனல் தரப்புலேருந்து இப்போ புதுசாக ஒரு முடிவுமே எடுக்கப்பட்டிருக்குது. ஸோ அது குறித்து பார்ப்போம். பொதுவாக ஏதாச்சும் ஒரு சில சீரியல்கள் தான் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று 1000 எபிசோட்ஸ் தாண்டி ஒளிபரப்பாக்கிட்டு வருது. ஆனால் அதே போல் நீண்ட நாட்களுக்கு ஒளிபரப்பாகிற சீரியல்களில் வந்த கதையே மறுபடியும் வந்து ரசிகர்களை சோதனை செஞ்சிடுது. இது ரசிகர்கள் மத்தியில் ஒருவித அதிருப்தியையும் ஏற்படுத்துது. ஆரம்பத்தில் இருக்கிற வரவேற்பு அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிச்சிடுது. அதே போல தான் இப்போ ரீசெண்டாக பாக்கியலட்சுமி சீரியலில் கதை ஒரே ட்ராக்ல ட்ராவல் பண்ணுறது ரசிகர்கள் மத்தியில் அதிகமான விமர்சனங்களை சந்திச்சுட்டு வருது. இந்த சீரியலில் கதாநாயகி பாக்கியாவை வேணாம் அப்படிங்கிற மாதிரி விவாகரத்து செஞ்சுட்டு தன்னுடைய தோழியான அதே போல் பாக்கியாவுடைய தோழியுமான ராதிகாவை பார்த்தீங்கன்னா Gopi ரெண்டாவது திருமணம் செஞ்சிடறாரு. அதுக்கப்புறமா நடக்கிற பிரச்சனைகள் பற்றி தான் இந்த கதையை ட்ராவல் பண்ணுது. ஆனால் விவாகரத்துக்கு அப்புறமா Gopi தன்னுடைய வீட்டை பாக்கியா கிட்ட விட்டுட்டு ராதிகாவோட போயிடுறாரு. ஆனால் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டு மாதத்துக்கு ஒரு டைம் பாக்கியாவோட வீட்டுக்கு மறுபடியும் வந்துடுவார். அதுக்கப்புறமா எதனா பிரச்சனையாயிடி பாக்கியா கோபியை வீட்டை விட்டு துரத்துவாங்க. ஆனாலும் அடுத்த மாசத்திலேயே மறுபடியும் Gopi பாக்கியாவோட வீட்டுக்கே வருவார். அவரை தொடர்ந்து ராதிகாவும் வருவாங்க. அதுக்கப்புறமா மயுவும் கூடவே வருவாங்க. இது ரிப்பீட் மோட்ல மறுபடியும் மறுபடியும் வலம் வர்றது குறித்து இணையத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான ட்ரோல்ஸ்மே எழுந்தவண்ணா இருந்துச்சு. இந்த நிலையில தான் சேனல் தரப்புல இந்த சீரியல் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதான தகவல்கள் பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இதனால இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்தோடைய முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அதே போல் இந்த சீரியலில் பாக்கியாவை Gopi விவாகரத்து செஞ்சதுக்கு அப்புறமா தான் பாக்கியாவினுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதே போல் இப்போ ராதிகாவும் கோபியை விவாகரத்து செஞ்சிருக்காரு. ஸோ இந்த நிலையில் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா 8 மாதங்களுக்கு அப்புறமா அப்படிங்கிற மாதிரி கதை ரொம்பவே வேகமாக தொடங்கப்பட்டிருக்குது. அதில் ஜெனிக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கிறது போல காட்டப்படுது. எழில் ஆரம்பித்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்திருக்குது. அதில் கோபியை எழில் பார்த்தீங்கன்னா மன்னித்து ஏற்றுக்கிறாரு. அதே போல் பாக்கியாவையும் கோபியையும் மறுபடியும் சேர்த்து வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி ராமமூர்த்தியினுடைய ஃபோட்டோவில் சத்தியமுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் இந்த சீரியலினுடைய முடிவில் எதிர்பாராத ட்விஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இனி எழிலோட படம் வெளியாகி வெற்றி அடைகிறது போல இந்த சீரியல் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. அதே போல் சீரியல் முடியும் போது இனியாவுக்கு திருமணம் நடக்கிறது போலேயும் காட்டப்படும் அப்படிங்கிற மாதிரியாகவும் சொல்லப்படுது. எது எப்படியோ ரசிகர்கள் இந்த சீரியலுக்கு எண்டு கார்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி வைத்த வேண்டுகோள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைவேற போகுது. ஆனாலும் பாக்கியலட்சுமி சீரியல் முடிவடைகிறது குறித்த உங்களுடைய கருத்து என்ன? இந்த சீரியல் முடிவடைகிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட் பாக்ஸில் தட்டி விடுங்க.